அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஆண்டாள் மற்றும் திருப்பாவையின் சிறப்புகள் பற்றி. திருப்பாவை என்னும் அரும்பெரும் நூலை நமக்களித்தவர் ஆண்டாள். வேதத்தின் சாரம் என்று இதை போற்றுவார்கள். இந்த நூலில் உள்ள சில சிறப்பு அம்சங்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கற்றுக்கரவை கடங்கல் என துவங்கும் பாடலிலே புனமயில் என்ற சொல் வருகிறது. ஆண்டாள் தன் தோழியை அப்படி அழைக்கிறாள். இதற்கு பெண்மயில் என்று பொருள். ஆண்டாளின் தோழிகள் மயில் போன்று அழகு மிக்கவர்கள். இன்னும் ஆழமாக ஆராய்ந்தால் புனமயில் என்றால் குரு என்ற பொருளும் உண்டு. ஆண்டாள் நமக்கு குருவாக இருந்து இறைவனின் திருவடியில் கொண்டு சேர்க்கும் பணியை இந்த திருப்பாவை மூலம் அழகாக செய்திருக்கிறார். மேலும் பசு பாதுகாப்பை பற்றியும் விளக்குகிறார். பால் உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சிறந்த உணவு. ஆனால் கன்று இல்லாத பசுவின் பாலை குடிக்கக்கூடாது என்கிறது நமது சாஸ்திரங்கள். ஆண்டாள் திருப்பாவையில் தங்கள் பகுதி பசுக்களை கற்றுக்கரவை என்று ஒரு பாடலிலே குறிப்பிடுகிறார். அதாவது ஏகப்பட்ட கன்றுகளுடன் கூடிய பசுக்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தன. அவற்றிடம் பால் கறப்பவர்களுக்கு கைகள் ஓய்ந்து போகுமாம். அந்த அளவுக்கு பால் கொட்டுமாம். அந்த காலத்தில் பசுக்களை பாதுகாத்ததால் நாடே செழிப்பாக இருந்தது என்பதை இதன் மூலம் உணர்த்துகிறார் ஆண்டாள். இன்று கூட நம் மகான்கள் பசுக்களை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தை உணர்த்துகிறார்கள். மேலும் பொறாமைப்படாதே என்பதை வலியுறுத்தியும் பாடல்களை பாடியுள்ளார். மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் என்பது திருப்பாவை வரி. இதில் குறிப்பிடப்படும் மனதுக்கு இணைவன் யார் தெரியுமா? ஸ்ரீராமன். ராம சகோதரர்கள் தொட்டிலில் படுத்திருக்கிறார்கள். குலகுரு வசிஷ்டர் குழந்தைகளை பார்க்க வந்தார். அவர்களில் குழந்தை ராமன் மிகவும் அழகாக இருந்ததைக் கண்டு எனக்கு இப்படி ஒரு பிள்ளை இல்லையே என்று மனதுக்குள் வருத்தப்பட்டார். பிறகு இன்னொன்றுக்காகவும் வருத்தப்பட்டார். ஐயோ, பிறர் பிள்ளை போல் எனக்கு பிள்ளை இல்லை என்று நினைத்தது ஒருவேளை பொறாமையினாலோ? ஐயோ, இது தவறாயிற்றே, இந்த எண்ணத்தை கைவிட வேண்டுமே என்று உடனே அதை அவர் மறந்துவிட்டார்.
மற்றவர்களுக்கு நல்வாழ்வு கிடைத்து நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று பொறாமைப்படக்கூடாது என்ற நல்ல கருத்தை இந்த பாடல் மூலம் ஆண்டாள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாள். இப்படி சிறப்பான பல கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கும் இந்த திருப்பாவையை மார்கழியிலே பாடி மகிழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.